நான்வெஜ்ன்ற ஒரு பழக்கத்தை இந்த தைப்பூசத்தன்னைக்கு முடிஞ்ச ஒரு ஒரு குறிக்கோள். ஒரு வேடன் வந்து என்ன பண்ணுறான், மரத்தில் இருக்க பறவை மேலே குறி வைக்கிறான். குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அதை விட்டுட்டு சைடில் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கான், அவன் நான்வெஜ் சாப்பிட்றான், அவனுக்கு வந்து ஏழரை சனி, அப்பயும் அவன் நல்லா தான் இருக்கான், இப்படிலாம் பார்த்தோன்னா ஒரு மனிதன் தோற்று விடுவான். பாம்பன் சாமி என்ன சொல்கிறாருன்னா, சுடுகாடு என்பது வெளியில் அல்ல, உன் உடலிலே ஒரு சுடுகாடு இருக்குது. இறந்து போன பிணத்தை எல்லாம் சுடுகாடில் பிழைப்பது போல் இறந்து போன உயிரினங்கள் எல்லாம் உன் வயிற்றில் பிதைக்கிறாங்க. தைப்பூசத்து கோயிலுக்கே போக வேணாம், அங்கன்னா உங்களால் ஒரு எறும்பு கூட சாவடிக்கலை அப்படின்னா அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்குள்ள முருகனே ஏதோ ஒரு மனித ரூபில் வந்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி விட்டு போயின்னு இருப்பான். திருமூலவர் திருமந்திரத்தில் அதான் சொல்கிறார், ஒருத்தவன் கண்ணீர் விட்டுட்டான்னா நீ கோயிலுக்கு போய் கும்பாபிஷேகம் பண்ணி கூட என்ன பலன்? ஒன்றுமே கிடையாது. வீட்டில் அவங்க அம்மா இருப்பாங்க, சாப்பாடு போட மாட்டான்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
இந்த தைப்பூச திருநாள் அன்று ஒரே விஷயத்தை மட்டும் மக்கள் செய்யணும். என்னென்னா, உண்மையிலே ஒரு மனிதன் வந்து ஆன்மீகத்தை நோக்கி போகிறான், அவன் முழுக்க முழுக்க ஆன்மீகவாதியாக இருக்கான், செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகிறான். நம்மளே நிறைய வீடியோவில் சொல்கிறோம், இந்த கோயிலுக்கு இந்த நேரத்தில் செல்லுங்கள் உங்களுக்கு மாற்றம் வரும்னு எல்லாமே பண்ணுறோம். ஆனால் பிரச்சனை மாறவில்லை, தீரவில்லை என்றால் முக்கியமான காரணம் என்ன? என்னதான் அப்படி karma? ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்து இன்னை வரையும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் வாழணும், சரி வேறு வழி இல்லை வாழ்ந்து தான் ஆகணுன்ற ஒரு காலத்தின் கொடுமையில் வாழ்ந்துன்னு இருப்பான். வள்ளலார் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? ஒரு வாழை இலை இருக்குது, அந்த வாழை இலையை போய் பச்சை இலையை கூட நீங்கள் அறக்காதீங்க, அதுக்கும் உயிர் இருக்குது, காய்ந்த இலையை அறுத்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறார்.
ம்
அப்போது அந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய உயிர் மேலே கூட அவர் எவ்வளோ ஒரு கவனத்தை செலுத்தியதால் தான் அவர் இறைநிலை அடைந்தார்.
நம்ம ஆளுங்க அப்படி ஞாயிற்றுக்கிழமை காலைல கண்டிப்பாக தொடக்கறி எடுத்தால் தாங்க நான் சார் பீஸா போட நல்லா பீஸா கேட்டு வாங்குவாங்க நம்ம ஆளுங்க. இப்போது ஒரு உயிரை பலியிடும் பொழுது அந்த உயிர் வதை செய்யும் பொழுது அந்த உயிர் எப்படி துடிக்கிறதோ எப்படி கதறுகிறதோ அதற்குண்டான பலனை ஒரு மனிதன் கடனாகவோ நோயாகவோ வம்பு வழக்காகவோ அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதி. அப்போது இங்கே நான்வெஜ்ன்ற ஒரு பழக்கத்தை இந்த தைப்பூசத்தன்னைக்கு முடிஞ்ச ஒரு ஒரு குறிக்கோள், ஒரு வேடன் வந்து என்ன பண்ணுறான், மரத்தில் இருக்க பறவை மேலே குறி வைக்கிறான். அந்த வேடன் கிட்ட போயிட்டு நீ எந்த மரத்தில் இந்த குருவி அடிச்சுன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. ஏன்னா அவனுடைய முழு கவனமும் அந்த பறவையின் மேல் மட்டும்தான் இருது, அந்த பறவையின் மேல் மட்டும்தான் இருந்ததே கண்டி அது என்ன மரம், அதில் பூ இருக்கா, காய் இருக்கா, கனி இருக்கா அவன் பார்க்கல. அவனுடைய குறிக்கோள் அந்த பறவை ஒரே அம்பில் எய்திவிட வேண்டும். இப்போ ஒரு மனிதன் லட்சியத்தை எய்திவிட வேண்டும் என்றால் அவன் திட்டமிட்ட செயலுக்கு குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஃபுல் ஃபோக்கஸடாக இருக்கணும். அதை விட்டுட்டு சைடில் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கான், அவன் நான்வெஜ் சாப்பிட்றான், அவனுக்கு வந்து ஏழரை சனி அப்பயும் அவன் நல்லா தான் இருக்கான், இப்படிலாம் பார்த்தோன்னா ஒரு மனிதன் தோற்று விடுவான். நீ எந்த குறிக்கோளை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த குறிக்கோளை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் உங்களால் ஒரு உயிரும் துன்புறுத்தப்படக்கூடாது.
இதை வந்து தைப்பூச திருநாள் அன்னைக்கு நம்ம வந்து ஒரு லட்சியமாவே எடுத்துக்கணும்.
ஆமாம், ஒரு உறுதிமொழியாகவே எடுத்துக்கங்கன்றேன்.
ம், ம்.
இப்போது நான்வெஜ்ஜை விட்டால் வாழ்க்கை மாறும்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு எதனா ஒரு ப்ரூஃப் இருக்கணும், சும்மா வந்து சொல்ல முடியாது.
ம்.
அப்போ விட்டு வாழ்க்கையை மாறினவங்க என்னால் நூறு பேர் கூட்டின்னு வந்து நிப்பாட்ட முடியும்.
வள்ளலார் வழி வந்தவங்களே நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா முதல்ல வள்ளலார் கிட்ட வந்து சரணாகதி அடையிறவங்க எல்லாருமே நான்வெஜ்ஜை விட்டுருவாங்க.
ஆமாம், அவர் முதல்ல வந்து வடலூரில் ஒரு வரி எழுதியிருப்பாங்க, புலால் உண் உண்பதை தவிர்க்கணும்னு சொல்லிட்டு கொலை செய்பவர்கள் உள்ளே வர வேண்டாம்னு எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
கொலை செய்பவர்கள், நான்வெஜ் சாப்பிட்றவங்க கிடையாது, அசைவம் சாப்பிடுபவர்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு எழுத மாட்டாங்க. கொலை செய்பவர்கள் உள்ளே வர வேண்டாம்னா அதுவும் ஒரு உயிர் தான், அதை சாவச்சாலும் கொலைக்கு சமந்தான்றார். அதுதான் பாம்பன் சுவாமியும் சொல்றார். பாம்பன் சுவாமி என்ன சொல்றாருன்னா, சுடுகாடு என்பது வெளியில் அல்ல, உன் உடலிலே ஒரு சுடுகாடு இருக்கு, இறந்து போன பிணத்தை எல்லாம் சுடுகாடில் பிழைப்பது போல் இறந்து போன உயிரினங்கள் எல்லாம் உன் வயிற்றில் பிதைக்கிறாங்க, உன் வயிறும் ஒரு சுடுகாடுன்னு சொல்லிட்டார் பாம்பன் சுவாமி.
ம்.
அப்போ இதிலிருந்து அப்படி நான்வெஜ்ஜை விட்டு இறைநிலை அடைந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை எழுதி முருகருடைய நேரடி காட்சி கிடைத்த பாம்பன் சுவாமிக்கே ஒரு கால் வந்து குதிரை வண்டி ஏறி முறிஞ்சு போச்சு.
ம். இதுக்கு
அப்போ இந்த karma எவ்வளோ வலிமையானது.
அப்போ நம்மளை மட்டும் எப்படி இது விடும்? ஜோதிடராக இருந்தால் விட்டுருமா? இல்லை வாஸ்து நிபுணராக இருந்தால் விட்டுருமா? இல்லை அரசியல்வாதியாக இருந்தால் விட்டுருமா? நாம் பிறப்பே கர்ம வினை அனுபவிப்பதற்காக தான். ஆனால் இங்கே என்னன்னா கர்ம வினை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நூறு கிலோ கொடுத்து இறக்கி விட்ருக்காங்க பூலோகத்துக்கு. பத்து பத்து கிலோவாக இறக்கி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாற்பது ஐம்பது வயசில் கொஞ்சம் வெயிட்டு குறைஞ்சிடும், ஈஸியாக போய் சேர்ந்துடலாம். இங்கே வருஷம் வருஷம் பத்து கிலோ ஏற்றினே இருக்கிறோம். இதுதான் பிரச்சனை. இது எதுன்னு எப்படி ஏறுதுன்னா அபிலாசை மூலியமாக ஏறுது, காமன் மூலியமாக ஏறுது. காமம், இச்சை, சொத்து, இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக ஒருவன் அதிக ஆசைகளை அவன் மனசில் வந்து என்ன பண்ணிக்கிறான்னா போட்டு இதுதான் வாழ்க்கை, இதுதான் வெற்றி நோக்கி போகும்போது அவனுக்கே தெரியாமல் அவன் தப்பு பண்ணிடுறான், போய் மாட்டிக்கிறான். அப்போது ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தைப்பூசம் இன்னையிலேருந்து நான் எந்த ஒரு உயிரையும் வதம் செய்ய மாட்டேன். நீ வழி இறைய நீ கோயிலுக்கே போவேணான்றேன், தைப்பூசத்துக்கு கோயிலுக்கே போவேணாம். ஆனால் உங்களால் ஒரு எறும்பு கூட சாவடிக்கலை அப்படின்னா அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்குள்ள முருகனே ஏதோ ஒரு மனித ரூபில் வந்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி விட்டு போயினே இருப்பான். அதான் நான் இது உண்மை, ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறது உண்மை. திருமூலவர் திருமந்திரத்தில் அதான் சொல்கிறார். ஒருத்தவன் கண்ணீர் விட்டுட்டானா நீ கோயிலுக்கு போய் கும்பாபிஷேகம் பண்ணி கூட என்ன பலன்? ஒன்றுமே கிடையாது. வீட்டில் அவங்க அம்மா இருப்பாங்க, சாப்பாடு போட மாட்டான். அண்ணன் தம்பி பிரச்சனையில் அம்மாவை தூக்கி ஹாஸ்டலில் செ ஹோமில் செத்துருப்பான். வீட்டில் மனைவி கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அவங்க அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க அக்கா தங்கச்சி பேச்சு கேட்டுன்னு இருப்பான். புரியுதுங்களா? அப்போது இந்த மாதிரி நபர்கள்லாம் தைப்பூசத்தன்று நீ கடுமையாக விரதம் இருந்து என்ன பலன்? உங்களால் ஒரு ஆத்மா ஒரு நபர் வந்து கஷ்டப்படுத்திட்டாரு, துன்பப்பட்டுட்டாரு.
உயிர் துன்பப்பட்டிருக்கு. ஆ,
நீ விரதம் இருந்தானே, பாலபிஷேகம் பண்ணானே, தங்க கவசம் வாங்கி முருகருக்கு மாட்டினா என்ன? இறைவனே வந்து மனித ரூபத்தில் தானே இருக்கான்னு நம்ம வேதங்கள் சொல்லுது, மூல நூல் சொல்லுது. அப்போ ஒரு மனிதனை உன்கிட்ட வேலை செய்கிறோன்னு நீ சந்தோஷமாக வச்சிடலாம, உன்கிட்ட வேலை செய்கிறோம் ஆயிரம் ரூபா அட்வான்ஸ் கேட்போம், தரமாட்டேன், ஏற்கனவே நான் கொடுக்குறது அதிகம் தான் சம்பளம்னு சொல்லுவேன்.
கரெக்டு தான். ம்
வெளியே போய் ஒருத்தவன் செலவு பண்ணுவான் பாருங்க, அவனுக்கு இறைவன் அருள்லாம் செய்ய கிடைக்காது. அப்போ இறைவன் என்ன சொல்றாரு? உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகளை எப்பொழுது சரியாக செய்கிறாயோ, உன்னை சார்ந்திருப்பவர்களுக்கு நீ எப்பொழுது உண்மையாக இருக்கிறாயோ, எப்பொழுது நீ வந்து உயிர் வதை செய்வதை நிறுத்துகிறாயோ, நான் உன்னுடனே இல்லை உன்னுடன் கலந்தே இருக்கிறேன்னு சொல்றார். அப்போ ஒவ்வொரு நாளும் தைப்பூசம் தான் ஒருத்தவனுக்கு. அதனால தைப்பூசத்தன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகின்ற தைப்பூசம் அன்று, இப்போ இது இன்னொரு கேங் இருக்குது. தைப்பூசத்துக்கு முன்னாடியே டெய்லி நான்வெஜ் சாப்பிட்லாம் உள்ள போகிறோம். இப்போ நாளைக்கு நியூ இயர்னு வச்சுக்கிங்களேன், இன்னைக்கு ஃபுல்லாக குடிப்பான் நம்பாள்.
விட்டுருணான்ட்டு. அப்படி ஒரு கேங் இருக்கு.
தைப்பூசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா நான்வெஜ் சாப்பிட்டு தைப்பூசத்துல இருந்து விட்டுலான்ட்டு.
ஆமாம், வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சுலாம் சாப்பிட வேண்டியது இந்த பத்து நாளில் சாப்பிட்ருவான் நம்பாள்.
ம்.
சாப்பிட்டு தைப்பூசத்துலேருந்து அதுக்கு நீ அதுக்கு டெய்லியே சாப்பிடலாம்.
ம்.
இப்போது நாளைக்கு இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் குடிக்க மாட்டேன்ட்டு கரெக்டாக டிசம்பர் முப்பது முப்பத்தொன்னில் ஃபுல்லாக குடிப்பான், ஃபுல்லாக குடிப்பான். அது நீ டெய்லியே குடிச்சிட்டு போகலாமே. மனக்கட்டுப்பாடு, உன்னுடைய லட்சியத்தை நீ வந்து அடைய வேண்டும் என்றால் முதல்ல உன் மனசு சொல்கிறத நீ கே நீ உன் நீ சொல்கிறதே உன் மனசாட்சி கேட்கலன்னா நீ வந்து ஜெயிக்க முடியும். பாத யாத்திரை போகிறீங்க பழனிக்கு, காவடி எடுக்கிறீங்க, நல்ல விஷயம். போயிட்டு வந்தவொடனே ஒரு கோழி அப்படியே துடிக்க துடிக்க வெட்டி சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்குது, வெளியே போய் கேட்டில் வந்து காலை கையோ காலோ விரலோ அடிபட்டு ரத்தம் வந்தால் நம்ம எப்படி துடிக்கிறோம்? இதே உணர்வு தான் விலங்குகளுக்கும். இதை உணர்பவன் நிச்சயமாக தெய்வத்துடைய அனுகிரகத்தை முழுமையாக பெறுவான் என்பது உண்மை.
நிச்சயமா இந்த தைப்பூச திருநாள்ல நீங்க நம்ம நேயர்களுக்காக அற்புதமான ஒரு பாடம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்லை, நாயை பார்த்து கல்லல் அடிப்பான். ஜோதிடர்கிட்ட போயிட்டு கால பைரவருக்கு போய் அபிஷேகம் பண்ணணும்னா அங்கே போயிட்டு பாலும் தயிரும் தேனை வாங்கி மாலையில் வாங்கி உட்காந்து இருப்பான்.
ம்.
அந்த பைரவர் தான் இந்த பைரவர்னு சொன்னால் புரியாது அவனுக்கு, புரியுதுங்களா? அப்போது யோ ஒவ்வொரு உயிருள்ளேயும் இறைவன் இருக்கான். அதை நீ சேதாரப்படுத்தாமல் இரு. இந்த தைப்பூசம் இல்லை, எப்பவுமே உனக்கு தைப்பூசத்து வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தைப்பூசம் தான். உயிர்வதை செய்ய வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோளை கண்டி வலியுறுத்தல் இல்லை. ஏன்னா நம்ம யாரையும் வலியுறுத்துறதுக்காக இங்கே வரல, அது அவங்கவுங்களுடைய விருப்பம்.
ம்.
நான்வெஜ் பிரியர்களுக்கெல்லாம் கோபம் வரும், நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் கெட்டவனா அப்படி கேட்பாங்க.
ம்.
நம்ம என்ன நோக்கம் என்ன விஷயம் சொல்ல வருகிறோம் என்ற ஆழ்ந்த யோசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம சொல்கிற விஷயம் புரியும்.
ம்.
ஒரு மனிதன் கடனாலேயோ நோயாலேயோ வம்பு வழக்காலேயோ பிரச்சனையில மாட்டணும்னா அவன் நான்வெஜ் சாப்பிடுவான். அதோடைய வலி இப்படி தான் ஒரு மனிதனுக்கு நோயாக கடனாக வம்பாக மாறும் அப்படி என்பது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய நம்ம நூல்களை படிக்கணும், நிறைய யூடியூப்பை பார்க்குறோம். நான் நிறைய நூல்களை படிக்கும்போது நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா. ஆஹ் முதல் செய்தியே வந்து அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. தைப்பூசம் நம்ம எப்படி வேணா கொண்டாடலாம், ஆனா அதுல வந்து கட்டாயமா ஒரு நோக்கம் இருக்கணும். அந்த நோக்கத்தை நோக்கி நம்ம பயணிக்கணுங்க, அதையும் அற்புதமா சொல்லியிருக்கீங்க.
நோக்கம் இருக்கணும், பயணிக்கணும்,
பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் தைப்பூச திருநாள்ல இருந்து உயிர்களை கொல்லாமை, அதாவது நான்வெஜ் சாப்பிடாம இருந்தா நல்லது நடக்கும் அப்படிங்கிறதையும் இறைவனே நமக்குள்ள வருவாங்கிறதையும் சார் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. முடிஞ்சவங்க கட்டாயமா ஃபாலோ பண்ணுங்க. இது எந்த விதத்திலும் வந்து கம்பல்ஷன் கிடையாது.
கிடையாது.
ஏன்னா அதையும் நாங்க வந்து அண்டர்லைன் பண்ணி சொல்லிடுறோம். அசைவ பிரியர்கள் தயவு செய்து கோவப்பட வேண்டாம், அதையும் சேர்த்து சொல்லிடுறோம். ரொம்ப அழகான விஷயங்கள் சார். போற போக்குல நிறைய செய்திகளோட சேர்த்தே வந்து நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.